உயிர் மெய் எழுத்து க. க. இக் சக அ க. இக் என்ற மெய்யெழுத்தும் அ என்ற உயிரெழுத்தும் புணர்ந்து க என்ற புதிய எழுத்து உருவாகிறது. இப்பொழுது க என்ற எழுத்தை எவ்வாறு எழுதுவதென்று பார்ப்போம். க. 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 இப்பொழுது க என்ற எழுத்தில் தொடங்கும் சில சொற்கள்.
கண், கல், கரடி, கடம், கப்பல், கடகம்.
கடம் என்ற சொல்லை எவ்வாறு உச்சரிப்பது என்பதை பார்ப்போம். க, ட, ம். கடம். க, ட, ம். கடம். அடுத்த இணைய அலகு ரெண்டில் ச என்ற உயிர்மெய் எழுத்தை பார்ப்போம்.